எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவ்.
சும்மா இதுவே அப்பா லைவ் போடாத.
எனக்கு ஒன்று கொடுப்போம்.
இந்தா.
புடி, இதை அப்படியே பிடிச்சிட்டு. ம் காமி. யார்ப்பா லைவ்ல இருக்குது? வாங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்பதான் நீங்க யாருன்னு தெரியும். ரொம்ப நாளா லைவ் போடணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் போடவே முடியல. ஓ, இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடை நான் சீக்கிரமாக சாத்திட்டதுனால லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கிறேன். எப்பவுமே வீவா இருக்கும்போது தான் லைவ் போடுவேன். இன்னைக்கு விக்ரம் இருக்கிறான். ஸோ அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டேன். ஸோ லைக் பண்ணுங்க நம்ம சேனலே. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி நான் நைட்டில் தான் டெய்லி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீவா வந்துட்டு பிறகு ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து லைவ் போடுவோம். இல்லைன்னா காலையில் போடுவோம். இப்போலாம் வந்து போட முடியல.
குடு, நானே பிடிச்சிக்கிறேன்.
ஆட்டக்கூடாது, ஆட்டினா அவங்களுக்கு தெரியாது ஒழுங்கா.
ஆட்ட மாட்டேன், நான் எப்படி வச்சு
இதில் ஃபோன் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. அந்த ஸ்டிக்
சிக்கலையா ஃபோனு கொஞ்சம்
செல்ஃபி ஸ்டிக்கில்
அதுலையா? வேணாம் வேணாம்.
உள்ளே எடுத்துன்னு போய் வச்சு இல்லை இங்கேயா இருக்குது.
நான் பார்க்குறேன். நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன இது நைன்டி நைன்னு
காட்டு நைன்டி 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 எதுக்கு?
தெரியலையா?
குடு, இப்படி கூட நான் இப்படி வச்சுக்கிறேன்.
நான் nine ninety nine அப்படின்னு அனுப்பிச்சிருக்கிறீங்க.
ninety nine ninety சாரி நைன்டி நைன்டி
இது என்ன இது இது?
அவர் தான் நைன்டீன் தௌசண்ட் நைன்டி.
इसके पर आया तो पढ़ना को छोड़ दो।
கேபி.
லைக் பண்ணுங்கப்பா. ஹலானா குரே. ஓ, ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறாரா? ஃபோன் நம்பர்லாம் எங்களுக்கு தேவையில்லைப்பா. எங்களுக்கு வேண்டாவும் வேண்டாம் நம்பர் எல்லாம், ஃபோன் நம்பர் எல்லாம்.
ஃபோன் நம்பர் இல்லைம்மா.
ம்.
ஸோ ஃபோன் நம்பர்னா பத்து நம்பர் தானே?
அதுதான் அது இதுல பத்து நம்பர் அனுப்ப முடியாது. அதனால ரெண்டு ரெண்டா கொடுக்குறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. நாங்க ஃபோன் நம்பர்லாம் வாங்குறதும் கிடையாது, நாங்களும் கொடுக்கறதும் கிடையாது. கல்யாணம் ஆயிட்டு எங்களுக்கு மூணு பசங்க இருக்கிறாங்க, அதுவே எங்களுக்கு போதும். ஸோ யாரோட நம்பரெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. நாங்கள் வந்து இன் இதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சோஷியல் மீடியாவில் எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும். ஸோ மற்றவங்களுக்கும் என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கிறோம், சரிங்களா?
ஹாய்.
நீங்களும் எனக்கு அண்ணா மாரி தான், தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஹாய் அண்ணா.
அவர்தான்.
அவரு தான் ஹாய் சொல்கிறார். ஹாய் அண்ணா. ஸோ நான் தங்கச்சி, நீங்கள் அண்ணன். உங்களுக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது. ஓ, எனக்கு ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு. வயசுலாம் எப்பவுமே மறிக்கக்கூடாதுனால சொல்லிடணும்ல, அதனால.
சாரி.
நன்றி அண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை.
இதுதான் நான் பேசும்போது கட் பண்ணுறது. ஒரு நிமிஷம் அதை பண்ணு. ரோமா ராமா, சாரி ராமா.
ராமா ஹாய் அக்கா.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
ஐம்பத்தி மூணு ஏஜ் அவருக்கு.
ஐம்பத்தி மூணு ஏஜா நீங்கள்? அப்போ எனக்கு எங்கள் அப்பா வயசு எனக்கு ஐம்பத்தி மூணுனா எங்கள் அப்பாவுக்கும் அதே வயசு தான். இப்போ இல்லை, எங்கள் அப்பா இறந்துட்டாரு, ரெண்டு மாதம் ஆகுது இறந்துட்டு.
லைக் போடுங்க.
லைக் பண்ணுங்க நம்ம சேனலை. இவன் என்னோட புள்ள, ரெண்டாவது புள்ள இவன்.
இப்போதான் சாப்பிட்டேன் அக்கா.
என்ன சாப்பிட்டீங்க தம்பி?
சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் என் அக்கா சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் தம்பி, இப்பதான் சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் தான் ஆகுது. சாம்பார் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டேன் தம்பி. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை, லைக் பண்ணுங்க.
நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு லைவ் போட்டோம்.
அப்பா லைவ் சாட் போட சொன்னார்ல, நீ லைவ் போடும்போது.
சாட்னா?
அதாம்மா லைவ் போட்டேன்னா சொல்ல சொன்னார்ல அப்பா, அதுக்கு சொல்கிறேன்.
ஆமாம்.
டெய்லியும் சொல்ல சொன்னார்ல, இந்தா போடு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், இப்போ ஆட்டோ ஓட்டணும், வண்டி ஓட்டின்னு இருப்பாரப்பா. நீங்கள்லாம் நல்லா நல்லா கமெண்ட்ஸ்லாம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் வருது. இன்னும் நல்லா வீடியோஸ் போடணும், இன்னும் நிறைய வந்து கமெண்ட்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
உனக்குப்பா செவன் ஹண்ட்ரட் இதெல்லாம் தராங்க. ஓகே.
லைக் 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 பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் வீட்டில் என்ன டின்னரு, என்ன சாப்பிட போறீங்க எல்லாரும்? நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா, சாம்பார் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டோம். குடிக்கிட்டாடா?
ஆ வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
கை வலிக்குதா?
அந்த ஃபோனை பிடிக்கிறது வச்சாங்கல்ல, இப்படி பிடிச்சின்னு ஆ அது ஃபோன் பிடிக்கிற ஒஸ்டான் பாரு தனிசு, அது ஒன்று தனிசு வாங்கி ஒஸ்டான்ல.
யாரு யாருது?
அதாம்மா நம்மளது ஒயிட் கலர்.
ம்
அதை நம்ம ஒன்று வாங்கணுமா ஃபோனு லைவுக்காகவே.
ம் ம்
ஏன்னா அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் தெரியும். அப்போ தான்
ம்
பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க,
அது கைட்டி தனியாக தனியாக ஆக்கிட்டாங்க.
பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, எதுவுமே பேசல.
இதோ பண்ணியிருக்கிறாங்க பாரு, அதுதான் நான் கமெண்டு.
அதே தான். இருமா இருமா, ஓகே டாக்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ஓகேப்பா.
நான் இப்போ தான் படிக்கிறேன்.
நிறைய என் வீடியோ பாருங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். இப்பயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது, இது ஆட்டுறேன். இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்த காரணம் எல்லாரும் நீங்கள் தான். உங்களால் தான் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர், பதிமூணாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னும் காட்டு அம்மா, இப்படி காட்டு, அப்போதான் நான் இப்படி சாந்திக்கோ, அப்போதான் நானே படிக்க முடியும்.
ம்
ஒம்பது பேர் இருக்கிறாங்க, எதுவுமே இல்லை.
இவனுக்கு ஃபீல் ஆயிடுச்சு, ஒன்பது பேர் இருக்கிறாங்க எதுவுமே இல்லையென்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா அக்கா நைட்டில் போடுங்க லைவு, ஸோ பத்து மணி மேலே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பத்து மணி மேலே நம்மளால போட முடியாதுப்பா. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்குது இல்லையா, தூங்க வைக்கணும், உங்களுக்கு சாப்பிட வைக்கணும். நமக்கு டைமே கரெக்டாக இருக்கும். நமக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் செய்ய முடியும். ம்
ஜாஸ்மின் டீ அக்கா தயவு செஞ்சு தய அக்கா தயவு செஞ்சு முகத்தை துப்பட்டா காட்டுக்கொள்ளுங்கள். துப்பட்டா வச்சு உங்க மூஞ்சி மூடிக்குங்கன்றாங்க.
எதுக்குப்பா அப்படி சொல்றீங்க, துப்பட்டா வச்சு மூஞ்ச மூடிங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஆர் சேலஞ்ச் அக்கா, சேலஞ்சா?
ஓ படுக்கோச்சு போலக்கும். अच्छा भेजा तो मटन पड़े तो चैलेंज चैलेंज भेजा तो फिर ना.
அம்மா இப்படி பண்ணாம உன் சேனல் இதுவாகா? அப்படிதான் தோ இந்த வியாசனா பண்ணாரு. இப்போ பாரு அவங்க சேனல் எங்கேயோ போயிடுச்சு.
ம் ஃபர்ஸ்ட் லைக் யாரும் பண்ணியிருக்கிறாங்க, செகண்ட் லைக்கு யாரோ போடுங்க. என் முகம் அப்படியே சிவந்து இருக்குது, ஏன் இதுல மட்டும் அப்படி தெரியுது?
இப்படி பாரு, என்ன ஒன்றும் இல்லை. நீ அதில் கலர் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லடா, அது பாரு, எதுவுமே போடல.
கிளாலுவர் போட்டிருக்கா.
ம்
கிளாலுவர்னு காட்டுறது. இரு இரு கிளாமோர் நார்மல் வை, நார்மல் வை. மா மா நார்மல் வைமா, உனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
யாருன்னே தெரியல. செகண்ட் லைக்.
நார்மல்
ஏய் அது நார்மல் தான்டா அது.
அப்பா அப்பாமா ஆ வந்துச்சு.
ம் சாரி சாரி, என்னோட வீட்டுக்கார் லைவ்ல வந்துட்டார்,
அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் சொல்லி இவ்வளோ நேரம் ஓட்டிட்டேன்.
ஃபோன்ல வந்துட்டார். அஞ்சு நிமிஷம் லைவ் சொல்லி இவ்வளோ நேரம் ஓட்டிட்டேன் நான். கோல்டு இருக்கிறதுனால செகப்பு செகப்பா இருக்குதா முகத்துல? என்ன ஒன்றும்
மேலே கேம் விளாண்டுக்கிறான் போல.
ம்
மேலே அந்த பையன் கேம் விளாடுறான் போல.
என்னப்பா கமெண்ட் பண்ணினே இருந்தீங்க, அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சுங்க. என்ன what problem? No problem அப்படின்றான் அவன்.
நான் சொல்றேன், என்ன சொல்றேன்?
சும்மா காமெடி பண்ணேன். என்ன சொன்னார் அப்பா?
அதுக்கா வரேன் வரேன் அப்படின்னு. ஐயோ.
சரி ஓகே, பாய் பாய். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வேணாம் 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 வேணாம், இன்னும் முடியாது.
மறக்காம Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி.
சப்போர்ட் பண்ணாதீங்க. ஆனால் இவ்வளோ நேரம் இப்போ லைவ்மா லைவ் போடுமா? இன்னும் கொஞ்ச நேரம் அப்பா வர இருக்கான். ஆ அப்பா வர இருக்கான், லைவ் போடு.
நீ தான்டா கட் பண்ண சொன்னேன்.
இப்போ நான் கட் பண்ண சொல்லலை, இவ்வளோ நேரம் ஓட்டிட்டு தான் கேட்டேன்.
அவர் ஃபோன் நம்பர் தான் அனுப்பிச்சி விட்ருக்கிறாரு. இது வேறு நைன் நைன் நைன். அதுவும் எங்களுக்கு தெரியாதாப்பா. செவந்துட்டு தான். Okay okay, bye bye.